தாயே மரியே தஞ்சம் நீரே, தாயே மரியே தஞ்சம் நீரே. இயேசுவில் பிரியமானவர்களே, கொரோனா ஒரு தொற்று நோய். இந்த கொரோனா தொற்று நோயின் போதுதான் அருட்தந்தை ரிச்சர்ட் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட இளைஞர் பணிக்குழுவினுடைய செயலராக மாறுகிறார். அப்பொழுதுதான் நானும் கடம்பத்தூரினுடைய பங்கு தந்தையாக பொறுப்பெடுக்கிறோம். அந்த நாட்களில தந்தை அவர்கள் அவரோடு இணைந்து இளைஞர்கள் ஆன்லைன் ஜபமாலை ஜெபிப்பதை தொடங்கிய தருணங்கள் என்னுடைய மனதில அப்படியே நினைவிருக்கிறது, அப்படியே மலரும் நினைவுகளாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம், இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் இதை பற்றி பகிர்ந்து கொள்கிற போதே மெய்சிலிர்த்து போகிறேன். ஜபத்தால் ஒன்றிணைகிறோம், அன்னையின் ஜபமாலையினால் நாம் கட்டப்படுகிறோம். அன்னையின் ஜபமாலையால் நாம் ஒன்றிணைந்து தொடர்ந்து ஜபமாலை ஜெபித்து இறை ஆசீர்வாதத்தை அன்னையினுடைய பரிந்துரை வழியாக பெற்று செல்ல இந்த நாளிலே அழைப்பு விடுக்கிறோம். சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தினுடைய இளைஞர் பணியகத்தினுடைய இயக்குனர் தந்தையையும் இளைஞர்களையும், அதிலும் சிறப்பாக இந்த ஜபமாலை ஆன்லைன் ஜபமாலை ஜெபிக்கிற ஜபமாலை குழுவையும் வாழ்த்துவோம். எதிர்வருகிற ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தூய பாத்திமா அன்னை ஆலயம் கோடம்பாக்கத்தில இளைஞர்களுடைய ஆன்லைன் தொடர் ஜபமாலையினுடைய ஆயிரத்தி ஐம்பதாவது நாள் மற்றும் சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தினுடைய இளைஞர் பணியகத்தினுடைய ஐம்பதாவது பொன் விழாவை கொண்டாட அனைவரும் ஒன்றிணைவோம். கடம்பத்தூர் பங்கு இளைஞர்கள் மற்றும் பலிப்பீட சிறுவர்கள், இளைஞர்கள் எட்நூறு நாளை கடந்த ஆங்கிலத்திலும் பலிப்பீட சிறுவர்கள் ஐநூறு நாளை தொடர்ந்து ஜெபமாலை ஆங்கிலத்தில் ஜெபித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்த்துக்கள். நாங்களும் வருகிறோம், உங்களோடு இணைந்து ஜெபமாலை ஜெபிக்கிறோம். அனைவரும் வாருங்கள். அன்னையின் அரவணைப்பையும் அன்பையும் பாதுகாப்பையும் பரிந்துரையும் பாசத்தையும் பெற்று மகிழ்வோம். நன்றி.